ஏன் இந்த வீடியோனா, நான் நன்றி சொல்ல தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். சேலம் சமயபுரத்திற்கு ரொம்ப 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 நன்றி சொல்லணும். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் என்னென்னு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், அக்காவுக்கு குழந்த பிறந்திருக்கு, ஆண் குழந்த தான் பிறந்திருக்கு, அதுக்காண்டி தான் இந்த வீடியோ போடுறேன். போன வீடியோலேயும் நான் போட்டிருந்தேன், அதை யாரும் நீங்கள் பார்க்கவே இல்லை. கஷ்டமாக இருக்குது. அக்காவுக்கு நல்லபடியாக ஆண் குழந்த பிறந்துச்சு. சேலம் சமயபுரத்துக்கும் சதீஷ் சாமிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். நான் கண்டிப்பாக கோயிலுக்கு வரணும். கோயிலுக்கு வந்து வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றணும். அக்கா எப்போ வராங்களோ அப்போ தான் வந்து வேண்டுதலாம் நிறைவேற்றணுன்ட்டு இருக்கேன். வேண்டுதல் நிறையா இருக்குது. ஒவ்வொன்றா என்னென்ன வேண்டுதல்னு கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Okay, bye.
ஆடு காத்திருப்பா. கும்மி கொட்டி ஆடுங்க, உளவையிட்டு பாடுங்க. கும்மி கொட்டி ஆடுங்க, உளவையிட்டு பாடுங்க. மாவிளக்கு ஏத்தி வச்சு மனசார வேண்டுங்க. மாவிளக்கு ஏத்தி வச்சு மனசார வேண்டுங்க. ஆத்தா துணை இருப்பா, அவதான் படியளப்பா. புள்ள புள்ள தலைமுறைக்கும் தலைமாடு காத்திருப்பா. உசுறு உடலு எல்லாமே ஆத்தா கொடுத்தது. நாம உண்ணுற சோத்து பருக்கையும் ஆத்தா கொடுத்தது. ஆத்தா கொடுத்தது உசுர வளர்க்குது. ஆத்தா கொடுத்தது உசுர வளர்க்குது. நல்ல வித விதைச்சாக்கா விதைச்சத முளைக்க வைப்பா. நல்லத நினைச்சாக்கா நினைச்சத நடத்தி வைப்பா. நல்லத நினைச்சாக்கா நினைச்சத நடத்தி வைப்பா. ஆத்தா துணை இருப்பா, அவதான் படியளப்பா. ஆத்தா துணை இருப்பா, அவதான் படியளப்பா. புள்ள புள்ள தலைமுறைக்கும் தலைமாடு காத்திருப்பா.